எல்லாருக்கும் வணக்கம். கரூருக்கு விஜயண்ணா எப்போ போகிறாரு அப்படின்னு நிறைய கொஸ்டின்ஸ். அந்த பதிமூணுன்னு இருந்துச்சு டேட்டு, இப்போ பதினேழு மாற்றியாச்சு, அது எல்லாருக்குமே தெரியும். இப்போது கரூரில் நாற்பத்தோரு குடும்பங்கள் விஜயண்ணாக்காக காத்துக்குன்னு இருக்காங்க. அவர் எப்போ வருவார் எப்போ வருவாருன்னு ரொம்ப ஏக்கமாக இருக்காங்க. ஏன்னா யார் வந்து பார்த்தாலும் விஜயண்ணா பார்க்குற மாதிரி வராது. அவர் கொடுக்குற ஆறுதல் எல்லாமே சரி. விஜயண்ணாக்கும் அப்படிதான். நான் போய் முதல்ல போய் பார்த்தா மட்டும்தான் எனக்கு ஒரு அந்த ரிலீஃப் கிடைக்கும். நான் அவங்க கூட போய் பேசணும், மற்றபடி எனக்கு எந்த ஒரு மைண்ட் செட்டும் இப்போதைக்கு கிடையாது அப்படின்னு அவர் தெளிவாக இருக்கார். அவங்க போனோன்னே அவரோட அவரோட மூமெண்ட் எப்படி இருக்க போகுதுன்றது நம்மளால யோசிச்சு கூட பார்க்க முடியாது. ஏன்னா அவ்வளோ கஷ்டங்கள் இருக்கும். ஒருத்தர் ஒருத்தர் ஃபேஸ் பண்ணும்போது அவங்க எவ்வளோ துயரத்தில் இருப்பாங்கன்னு தெரியும். விஜயன் அதை எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாரு. ஏன்னா யாராக இருந்தாலும் சரி, அவங்க பேசினாலே நம்மளுக்கு அழுவு வந்துடும். ஏன்னா ஒன்று ரெண்டு இல்லை நாற்பத்தி ஒரு உயிர் போயிருக்கு. ஸோ அவங்க எவ்வளோ வழியில் இருப்பாங்கன்றது நம்மளுக்கு தெரியும். இப்போ விஜயண்ணா போகும்போது அங்கே என்ன நடக்க போகுது, அதுக்கான விரைவில் அதுக்கு என்னென்ன சொல்யூஷன்ன்றது மக்கள் சொல்லுவாங்க. இப்போ அவர் கரூர் போகிறது தான் அவர் முதல் வேலை. மற்றபடி மற்ற எல்லா வேலையும் வந்து செகண்ட் தான். இப்போ அவர் கரூர் போகிறதான் முதல் வேலையே. அங்கே போனோன்னா அவங்கள அந்த தாய்மார்களும் சரி, தம்பி தங்கச்சி அவங்களாம் வந்து விஜயண்ணா எப்படி ட்ரீட் பண்ண போகிறாங்க. ஸோ அதெல்லாம் நினச்சி பார்த்தாவே எமோஷ்னலாக இருக்குது. இப்போ விஜயண்ணா இன்னும் சைலண்ட் டைப் அவர். ஸோ இன்னும் ஒரு எமோஷ்னலாக இருப்பார். இப்போ அவர் வரப்போகிற நாட்களில் அதை எப்படி மேற்கொள்ள போகிறாருன்றது தான். இப்போ பதினேழு போகும்போது அதான் சொன்ன மாதிரி தான், எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்கக்கூடாது. ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த ரோடு ஃப்ரீயாக இருக்கணும். எந்த போலீஸு தொண்டர்கள் மக்கள் யாருமே இருக்கக்கூடாது. ஒன்லி போலீஸ் மட்டும்தான், குறிப்பிட்ட தொண்டர்கள் மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காரு. ஏன்னா மீடியா வச்சு அது ஃபோட்டோ போட்டு அது வேண்டாம், அதில் என்னத்துக்கு, நான் போயிட்டு அவங்கள தனியாக பார்த்து பேசணும், வேறு யாரும் வேணாம், எனக்கும் அவங்களுக்கான உறவு மட்டும்தான் இருக்கணும், மற்றபடி இந்த யாரும் இங்கே இருக்கக்கூடாதுன்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாரு. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ அவர் போயிட்டு வந்தாலும் அது என்ன ரியாக்ட்ன்றது நம்மளுக்கு தெரியும். வெயிட் பண்ணி பார்க்கணும் அவர் என்ன பேச போகிறாரு, அங்கே அவருக்கு எப்படி மக்களை அவர் எப்படி புரிஞ்சிருக்கிறாங்கன்றதை அவர் நேரில் உணர போகிறாரு. இப்போ நிறைய பேர் தெரியும் அவர் போக மாட்டார் கீ மாட்டார்னு எவ்வளோ சொன்னாங்க. அதெல்லாம் உடச்சிட்டு தான் அவர் போக போகிறாரு. அது சில பேருக்கு புரியாமல் இருக்குது, சில பேருக்கு அது புரியல, நம்ம தான் பண்ண முடியாது இல்லையா, அது இயற்கை தானே. சில பேர் பேசணும் பேசின்னு தான் இருப்பாங்க, அதெல்லாம் நம்ம காதில் எடுத்துக்கூடாது. அவர் போக போகிறாரு, போயிட்டு அங்கே பேச போகிறாரு. அது எவ்வளோ நேரம் பேசணும்னு எனக்கு தெரியாது. Maximum twenty five minutes half an hour கூட ஆகலாம். ஸோ அந்த அண்ணன் சீக்கிரம் போயிட்டு அவங்க கூட நிற்கணும். நிற்கிறாரு, நம்மளும் எல்லாருமே நிற்போம்.
விஜயண்ணாவை கண்டிப்பாக இருபத்தி ஆறில் மக்களுக்கான சக்தியாக அவருக்கு இருப்போம். வர இனி வரப்போகிற நாட்களில், இந்த வாரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, இனிமேட்டு வர நாட்களில் அது இன்னும் பயங்கரமாக இருக்க போகுது. அவங்கள பார்த்துட்டு ரிட்டர்ன் வந்த பிறகு தான் எது ஒன்றுமே அஃபிஷியலாக வெளியே வரும். நிறைய மாற்றங்கள் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது. இதுக்கப்புறம் விச்சுவல் வாரிசுக்கும் செம்ம வேட்டை தீனி தான். இல்லை ஒன்று ஒன்று கலெக்ட் பண்ணி கலெக்ட் பண்ணி எடுக்க போகிறாங்க. விஜயண்ணாவும் தெளிவாக இருக்கார். நான் இனி யாரையும் நம்ப போகிறதில்ல, நான் தான் பண்ண போகிறேன் அப்படின்னு தெளிவாக இருக்கார். இனி வரப்போகிற நாட்களில் அதுக்கான எஃபெக்ட் ரொம்ப பயங்கரமாக இருக்க போகுது. இனி அரசியல் ஒரு திருப்புமுனையாக இருக்க போகுது. இந்த ஆறு மாதத்துல என்ன சீக்வல்ஸ் இருக்க போகுதுன்றது தெரியல. ஸோ அதுக்காக வெயிட் பண்ணுறோம். இந்த கரூர் மக்களை சந்திச்சுட்டு தான் அதுக்கடுத்து நெக்ஸ்ட் மூவாக இருக்கும். அவர் வரவேற்புக்கு அவ்வளோ வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. விஜயண்ணாவும் அதுக்கு மேலே வெயிட் பண்ணுறாங்க, எப்போ கரூர் போவேன்னு. அது பதினேழாம் தேதி நடக்க போகுது. டேட்டு பதினேழுன்னு சொல்லியிருக்காங்க. அஃபிஷியலாக ஒன்றும் சொல்ல, பட் ஆனால் பதினேழுல ஒரு தீபாவளிக்கு முன்னாடி போயிடணுன்றதான் ஒரு எண்ணம். எனக்கு தெரிஞ்சு பதினேழு கன்ஃபார்மாக போவார். அங்கே இருக்கிற மக்களை விஜயண்ணாவை இல்லை விஜயண்ணா மக்கள் எப்படி இது பண்ண போறாருன்றது அவர் வந்து பார்த்துட்டு பிறகுதான் நம்மளுக்கு தெரிய வரும். ஸோ கூடிய சீக்கிரம் அதோட விஷயங்கள் நம்மளுக்கு வெளியே வரும். எல்லாரும் பேசுவாங்க, மக்கள் பேச போகிறாங்க. அதுக்காக வெயிட் பண்ணுறோம். கூடிய சீக்கிரம் விஜயண்ணா பழைய மாதிரி ஏந்து வரணும். தெரியும் அவ்வளோ டக்குன்னு வர முடியாது, பட் இருந்தாலும் மக்களுக்காக அவர் வர்றாரு. ஸோ அதுக்காக வச்சு அவர் தெம்பா இந்த நாற்பத்தி ஒரு குடும்பம் தத்தெடுத்திருக்காரு. இதுக்கப்புறம் அந்த குடும்பம் என் குடும்பம், நான் என்ன அந்த குடும்பத்துலேருந்து பண்ணணுமோ நான் பண்ணுவேன் அப்படின்னு கிளியர் கட்டாக இருக்காரு. வேற எதை பற்றியுமே யோசிக்கல. வர இருபத்தி ஆறில் தான் அண்ணனோட இருக்கு, ஒரு மாதிரி இருக்கு அண்ணனுக்கு. இனி வரப்போகிற நாட்கள்ல அதுக்கான எஃபெக்ட்டு இனிமேல் பார்க்க போறீங்க. நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். Thank you.